எம்பெருமான் ஆத்ம பந்துக்களே, ஆன்மீக கேள்விகளும் பதிலும் அதன் தொடர்ச்சி. எம்பெருமானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ஸ்ரீராம் ஜெயம் எழுதிய நோட்டை நதியில் விட்டுவிடலாமா? ஸ்ரீராம ஜெயம் நோட்டில் எழுதுவதற்கு விகித நாம ஜபம் என்று பெயர். லிகித நாம ஜபம். எழுதிய நோட்டை பூஜை அறையில் வைத்து சிறப்பு. இல்லை, இயலாவிட்டால் ராமநாம வங்கிகளுக்கு அனுப்ப முயற்சி செய்யுங்கள். வீட்டிலிருந்து கிளம்பும்போது 3 பேராக செல்லக்கூடாது என்று உண்மைதானா? சுப நிகழ்ச்சிகள் தொடர்பாக பேசச் செல்லும்போது மட்டும் மூன்று பேராக செல்லக்கூடாது. மற்ற நிகழ்ச்சிகளுக்கு பிரச்சனை இல்லை. வாழ்க்கை நவகிரகங்களுக்கு கட்டுப்பட்டதா அல்லது முற்பிறவி பாவ புண்ணியமா அடிப்படையில் அமைக்கப்படுகிறதா? விளக்கம் தேவை. முற்பிறவி பாப புண்ணிய பலன்களின் அடிப்படையில் தான் வாழ்வு அமைகிறது. அதற்கான பலனை தரும் அதிகாரம் நவகிரகங்களின் கையில் உள்ளது. அதனால்தான் நவகிரகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபடுகிறோம். சுப நிகழ்ச்சிகளுக்கு வளர்பிறை தேர்ந்தெடுப்பது ஏன்? நவகிரகங்களில் ஒருவரான சந்திரனை நம் மனதை இயக்குபவர். வளர்பிறை சந்திரன் ஆற்றலோடு திகழ்வார். அந்நாட்களில் நிலவின் அமுத கிரணங்கள் பூமியில் விழுவதால் மனம் உற்சாகத்துடன் இருக்கும். உற்சாகமாக இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் குறைவின்றி சிறப்பாக நடந்தேறும் என்பதற்காகவே வளர்பிறையை தேர்ந்தெடுக்கின்றனர். 60 வயதடைந்த அனைவரும் 60ஆம் கல்யாணம் கட்டாயம் நடத்த வேண்டுமா? நாம் பிறந்த வருடம், மாதம், நட்சத்திரம் மூன்றையும் சேர்த்து பார்ப்பது 66 பிறந்த நாளில்தான். மறுமுறை பிறப்பது 120வது வயதில். அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைப்பதில்லை. எனவே ஒரு மனிதனின் வாழ்வில் 60 வயது பூர்த்தி என்பது மிகவும் விசேஷமான நாள். அன்றைய தினம் ஆயுள் ஹோமம், திருமாங்கல்ய தாரணம் செய்ய வேண்டும். அன்றைய தினம் முதல் மறுபிறவி எடுத்ததாக எண்ணி அது முதல் அந்த தம்பதிகள் நோய் நொடி இல்லாமல் மகிழ்ச்சியால் வாழ்வார்கள். இதனையே சஷ்டியப்த பூர்த்தி தாந்தி என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. எனவே கட்டாயமாக செய்வதுதான் ஆக வேண்டும். ஆடம்பரம் செய்ய வேண்டாம். ஆடம்பரமாக செய்ய வேண்டும் என்பதில்லை, எளிமையாகவும் செய்து கொள்ளலாம், மந்திரலோபம் இல்லாமல். ஒரே வீட்டில் திருமணங்களை சேர்த்து நடத்தலாமா? நடத்தலாம். முகூர்த்த நேரத்தை மட்டும் மாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். கந்திஷ்டிக்கு பயந்துதான் சிலர் இதை செய்ய யோசிக்கிறார்கள். தேங்காய் உடைத்து பூசணிக்காய் சுற்றி திருஷ்டி கழித்து விடுங்கள். தம்பதி அமோகமாக இருப்பார்கள். சிலர் கடவுள் வேடம் அணிந்து பிச்சை அடிக்கிறார்கள். இது ஊக்கப்படுத்தலாமா?
பிச்சை எடுப்பதே தவறு. இதில் கடவுள் வேடம் வேறு. கிடைக்கும் காசை எடுத்துக்கொண்டு வேடத்தை கூட கலைக்காமல் அசைவ ஓட்டில் மதுபான கடைகளிலும் இவர்களைக் கண்டு வேதனைப்படுபவர்கள் ஏராளம். எனவே ஊக்குவிக்காதீர்கள். பிச்சைக்காரர்களே இல்லாத நாடாக இந்தியா மாற வேண்டும். பிச்சை எடுப்பவர்கள் திருந்தி வேறு வழியில் உழைத்து சம்பாதிக்க வேண்டும். அவர்களது குழந்தைகளையாவது படிக்க வைக்க வேண்டும். எவ்வளவோ தன்னார்வ தோன்றிய நிறுவனங்களை தோன்றியும் இவர்களை மாற்ற முடியவில்லை. கோயிலில் பிறரால் ஏற்றப்படும் அணைந்து போன விளக்கை மீண்டும் ஏற்றி வைப்பது நல்லதா? நாம் புதிய தீபம் ஏற்றுவதை விட உயர்ந்தது. பிறர் ஏற்றி அணைந்து தீபத்தை மீண்டும் ஏற்றுவது. சுவாமி சன்னதியில் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. சுடர் விழுந்து அணையும் தருவாயில் இருந்த அந்த விளக்கின் எண்ணெய் குடிப்பதற்காக சென்ற எலி ஒன்று தாம் அறியாமலேயே தீபத்தை தூண்டிவிட்டது. அறியாமல் செய்தாலும் கூட இச்செயல் மிகப்பெரிய புண்ணியமாக எலிக்கு கிடைத்து மறுபிறவியில் மிகப்பெரிய அரச குடும்பத்தில் பிறக்கும் பாக்கியம் பெற்றது. எனவே சன்னதியில் அணைந்துள்ள தீபங்களை எந்த குழப்பம் இல்லாமல் செய்யுங்கள். அடுத்த பேரில் நீங்களும் தான் பிரதமர். பிறந்த குழந்தையை கோயில் தரிசனத்துக்கு எவ்வளவு நாள் கழித்து அழைத்து செல்ல வேண்டும்? குழந்தை பிறந்து 22 நாள் வரை தாய்க்கும் சேய்க்கும் தீட்டு உண்டு. எனவே அதன் பிறகுதான் ஒரு நல்ல நாள் பார்த்து தரிசனத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். கோயிலில் அரசமரம் வேப்பமரம் இரண்டையும் சேர்த்து பக்தர்கள் வலம் வருகிறார்கள். இதன் முக்கியத்துவம் என்ன? அரசமரம் விஷ்ணுவின் வடிவம். அதனை அஸ்வத் நாராயணர் என்பர். இதில் அருகில் வேப்பமரம் இருந்து மகாலட்சுமியாக எண்ணி அவத்த விவாகம் வத்த விவாகம் எனப்படும் அரச வேம்பு கல்யாணம் செய்ய வேண்டும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இவற்றை வலம் வந்தால் ஸ்ரீ லட்சுமி நாராயணனை வலம் வந்த புண்ணியம் கிடைக்கும். திருமணத்தை பலனும் கிடைக்கும். திருமணத்தடை புத்திர பேரின்மை நீங்கி இனிய இல்லற வாழ் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மந்திரங்களில் வலிமையை அறிந்து கொள்ளும் வழிமுறையை கூறுங்கள். இது கடையில் வாங்கும் மருந்தல்ல. சாப்பிட்டு பார்த்து வலிமையை அறிந்து கொள்ள அல்ல அறிந்து கொண்டு பிரார்த்தனையை துவக்க. குருநாதரிடம் அவர் கூறும் மந்திரத்தை உபதேசமாக பெற்று அவரவர் நலனுக்காக நம்பிக்கையுடன் ஜபம் செய்தால் பலன் கிடைக்கும். இது விஷயத்தில் ஆராய்ச்சி வேண்டாம். வழிபாட்டில் இருந்து விளக்கு உடைந்து விட்டது. அதை அகற்ற மனமில்லை. மீண்டும் பயன்படுத்தலாமா? பயன்படுத்தக்கூடிய நிலையில் இருந்தால் தாராளமாக உபயோகிங்கள். தோஷம் எதுவும் கிடையாது. நல்ல பலனை கிடைக்கும். யாகத்தியில் பட்டு வஸ்திரம், பழவைகள், நாணயங்கள் இவற்றை இடுவதால் என்ன பலன் பயன்?
இந்த பொருட்கள் ஆகுதி புகையாக சூரியனை சென்றடைந்து வேகமாக மாறி மழையாக நமக்கு கிடைக்கிறது. யாகத்தில் இட்ட பொருள்கள் பல்லாயிரம் மடங்காக விளைகிறது என்கிற தர்மசாஸ்திரம். ஸ்லோகம்: அக்னோ பிரஸ்தாகுதி சம்யக் ஆதித்யம் உபதிட்டதி ஆதித்யாத்யாயதே விருஷ்டி விருஷ்டேரன்னம் தத பிரஜா. யாகத்தீயில் பொருட்களை இடுவதால் நல்ல மழை பெய்யும், சுவையான நீர் கிடைக்கும், காற்று மண்டலம் சுத்தமாகும், விளைச்சல் அதிகமாகும், விளை பொருட்களை ஏராளமாக பெறலாம், செல்லும் அபிவிருத்தி கிடைக்கும். கிரகண வேளையில் கோயில் நடை சாத்தியிருக்காதற்கு அந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடலாமா? அந்த நேரம் கோயில்களில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட வேண்டும் என்றே சாஸ்திரங்கள் கூறுகிறது. அந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி ஜபம் செய்தால் மிக விசேஷம். ஒரு ஜபம் 1000 மடங்கு ஜபம் செய்வதற்கு சமம் கிரகண நேரங்களில் செய்யும் பொழுது. கடவுளின் படம் அல்லது சிலையை எந்த வழிபாட்டிற்கு உகந்தது? மனம் இறைவனை நிறுத்தி வழிபடுவது மிக உயர்ந்தது. இரண்டாவது சிலை, அடுத்தது படம். முதலில் கூறியதற்கு மனம் ஒருநிலைப்பாடு அவசியம். உலக வாழ்க்கையை வெறுத்து வேறு எந்த சிந்தனையும் இல்லாத ஞானிகளுக்கு மட்டுமே இது சாத்தியம். உருவச்சிலை வழிபாட்டு, அபிஷேகம், நைவேத்தியம் ஆகிய கிரியைகள் அதிகம். அவசரமான கலகதை எல்லோருக்கும் இயலாது. பட வழிபாடு எளிமையானது. தினமும் புஷ்பம் சாத்தி பழம்பால் கற்கண்டு நிவேதனம் செய்தால் போதும். எது உயர்ந்தது என்று கவலைப்படுவதை விட எது இயன்றது என்று வழிபடுத்து அதை விடாமல் செய்து நாம் உயர்ந்து மற்றவர் உயர நாம் பாடுபடுவோம். இந்த கேள்விகள் பதிலெல்லாம் நம்முடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு நிவர்த்தி கொடுக்கப்பட்டுள்ளது. இதை புரிந்து கொண்டு கேட்டு பயனடைந்து எல்லாரும் லைக் பண்ணுங்கோ, லைக் போடுங்கோ, கமெண்ட்ஸ் கொடுங்க. நான் பல முறை சொல்கிறேன், இரண்டு கரம் கூப்பி பணிஞ்சு வணக்கத்தோட பணிவோடு கேட்குறேன்னு சொல்கிறேன். யாரும் செய்ய மாட்டேன். அது ஒரு வேதனையாக இருக்குது. 1600 பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, அதுக்கு நான் தலை வணங்குறேன். ஒரு 2 நாள் கூட வரமாட்டேங்கிறதுனா எவ்வளோ வேதனையான நிகழ்வு. தர்மம் எங்கே இருக்குன்ற கேள்விக்குறியா பிறகு தர்மத்தை பற்றி யோசிக்க வேண்டியிருக்கு. சரி, இனிமேல் நல்லபடியாக செய்யுங்கோ. எல்லாரும் இரு கரம் கூப்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.